நான் வந்து அவருடைய அவருக்கு நான் ஃப்ரெண்டெல்லாம் கிடையாது. நான் அவருக்கு ஒரு வேலை செய்கிற ஒன்றில் பத்தாவது ஒரு ஆள். ஆனால் அவர் என்னை எப்படி மதிப்பார்னா,
சம்மர் ஹாலிடேஸ் வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.
என்ன க மன கஷ்டமாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் சரி, இவ்வளோ பெரிய இமெயில் அனுப்புவேன். நான் வெக்கத்தை விட்டு சொல்கிறேன், நான் அனுப்புவேன். அவர்கிட்ட தான் நான் சொல்லுவேன். அது இதுவரை இக்னோர் பண்ணதே கிடையாது. நான் இப்போ பிக் பாஸ் போயிட்டு வந்தேன்,
Powerful rapper.
வாழ்க்கை மாறிடுன்னு நினச்சேன். அது நான் பண்ண பெரிய தப்பாக கூட நினைக்கிறேன். ஏன்னா என் மேலே ஒரு அபிப்பிராயம் இருக்குல்ல, ஒரு பெரிய ஆர்டிஸ்ட் ரேப்பர், அது வீட்டுக்குள்ளே போனால் ஓ இவர் இது எதுக்கு வந்தார் இதுக்குள்ள அப்படின்னு ஒன்று இருக்கும்ல. அதுக்கப்புறம் வந்து இவ்வளோ தானே இவர் அப்படிமா.
தடதிதம் தடம் தம் தடடம் திடடம் தந்தேனோ.
பிக் பாஸில் வந்துருச்சு காசு வச்சிருக்கேன், அது என்ன பண்ணுறதுன்னு தெரியல, முடிச்சுட்டு உட்காந்துட்டு இருக்கேன். யார்கிட்ட போய் கேட்குறதுன்னு தெரியல. ரஹ்மான் சாருக்கு மெசேஜ் பண்ணேன், சார் இந்த மாதிரி எனக்கு ஒர்க் வேணும், எதாவது சொல்லுங்க அப்படின்னு. ஓகே அப்படின்னு ரிப்ளை பண்ணார். என் வாழ்க்கையிலே மொதல் நான் பண்ண என்னோடய யூரோப் ட்ரிப் எனக்கு அவர் கொடுத்தாரு. எனக்கு சில எதிர்ப்புகள் இருக்குது. ஏன்னா நான் இலங்கையை சேர்ந்தவன், நான் அங்கே இருக்கிறேன், அங்கே இருக்கிற சகோதர இள மக்களும் நாங்கள் சேர்ந்து வாழ வேண்டிய சூழ்நிலை, நிறைய பொலிட்டிக்கல் ரீதியாக நாங்கள் பாதிக்கப்பட்டிருக்கோம். ஆனால் அது நம்மளால் பேச முடியாது. ரஹ்மான் சார் நான் கூட்டி போனார். எந்த தைரியத்தில் கூட்டி போனார் கூட்டி போனார். நான் அவ்வளோ என்ஜாய் பண்ணேன், ஒரு பிரச்சனை எனக்கு இருக்குல்ல. டூ தௌசண்ட் அண்ட் ஃபோர்டீனில் எனக்கு ஃபோன் பண்ணுறாரு Rahman sir, A I have a song for you, I send it, you do it அப்படின்னாரு.
ஓகே.
எனக்கு உடனே வேணும் அப்படின்னாரு. மூணு ஹவர் உட்காந்து கட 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 கடன்னு அந்த பாட்டை நம்ம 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 நை நானா நை நானா ஹோய் ஹோய்
நம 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 நை நானா நை நானா ஹோய் ஹோய் நம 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 நை.
ஃபுல் பாட்டை எழுதிட்டேன். எழுதிட்டு அனுப்பினோன்னா within five minutes he call me. He said, hey wait, someone wants to talk to you. ஒரு தான் மணிரத்னம். ஆமாம், ஹாய், it's very nice. இது அவர் நினச்சா நான் சீன் போடுறேன்னு நினச்சிட்டு நான் அவர் ரசிச்சிட்டு இருக்கேன். சரியா?
Rednool viewers எல்லாருக்கும் வணக்கம், நமஸ்காரம், ஹாய், ஹலோ. நான் கௌதம். இன்னைக்கு இந்த பியூட்டிஃபுல் கான்வர்சேஷன் யார் கொடுக்க போகுது அப்படின்னா, மூடின்னு போ திட்டலைங்க. இப்போ ஆல் இண்டி சாங்ஸோட டீம் நம்ம கூட வந்து ஜாயின் பண்ணியிருக்காங்க. வணக்கம் ப்ரோமோ பிரதர், ADK சார்.
ஆனால் ஏ இதெல்லாம் ரொம்ப ஓவரா இருக்கு.
இல்ல கண்டிப்பா நாங்கள் வந்து உங்களோட ஃபேன்ஸ், உங்களோட பாடல்கள்லாம் பயங்கரமா கேட்டு வந்து என்ஜாய் பண்ணியிருக்கோம். அதை பத்தி நிறைய நம்ம வந்து பேசலாம். பிஎம்ஆர் மூடின்னு போ சாங்கோட ஏஐ வெர்சன் பண்ண ஒரு டைரக்டர் வந்திருக்கிறாரு. ஸோ உங்ககிட்ட தான் டெக்னாலஜி அப்டேட் பத்தி நிறைய நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம் இல்லையா? சூப்பர். ஸோ எவ்வளோ ஹாப்பியாக இருக்கு மூடின்னு போ அப்படிங்கிற ஒரு கண்டிப்பாக ஒரு ஒரு ப்ராஜெக்ட்டுமே வெளியில வரும்போது நம்ம ஒரு எஃபர்ட் போட்டிருப்போம், நிறைய உட்காந்து யோசிச்சு எழுதிருப்போம். அது ரிலீஸ் ஆகுது, மக்கள் கிட்ட ரீச் ஆக போகுதுங்கிறதே ஒரு எக்ஸைட்மெண்ட்டாக இருக்கும். உங்களுக்கு இப்போ எவ்வளோ எக்ஸைட்மெண்ட்டாக இருக்கு?
ஹாப்பியாக தான் இருக்குது. ஏன்னா கடவுள் ஒரு இது கொடுத்துருக்கார்ல நமக்கு, எல்லாருக்கும் கொடுக்கலல்ல. ஒரு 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 குறிப்பிட்ட ஆளுங்களுக்கு தான் இந்த பாக்கியம் கிடைக்கும். அது ஹிட் ஆகணும்னு அவசியம் இல்லை. இது செய்யறதுக்குன்னு ஒரு முயற்சி இருக்குல்ல, அந்த தன்னம்பிக்கை நம்ம கடவுள் கொடுக்குறாருல்ல, அதுவே ஒரு பெரிய ஹாப்பி தான். ஸோ ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன். அது மட்டும் இல்லாமல் இப்போ வந்து எப்படி வந்து இன் ஒரு இண்டஸ்ட்ரிக்குள்ளே வர்றது அப்படி இல்லைன்னு சொன்னால் எப்படி வந்து நம்ம ஒரு ஒர்க் பண்ணுறது அப்படின்னு நிறைய பேர் திறமையை வச்சுக்கிட்டு வெளியே வர முடியாமல் நிறைய பேர் இருக்காங்க.
ம் ம்
அவங்களுக்கு ஒரு முன்னுதாரணமாக நான் இருக்கணும்னு ஆசைப்பட்டேன். ஸோ அதனால தான் ப்ரோமோ அப்புறம் ராவடி பையன் வரல, அவனுங்க ரெண்டு பேரையும் வந்து இப்போது ஒரு ஒரு இண்டஸ்ட்ரி பிளாட்ஃபார்முக்குள்ளே கொண்டாந்துருக்கோம்.
ராவடி, ஆமா ஆமா, அவரு super super
அது வரைக்குமே சந்தோஷம்தான்.
great.
எல்லாமே புதுசு. பிஎம்ஆருடைய first direction for a music video for an independent artist.
Wow wow wow
நிறைய ப்ராஜெக்ட் பண்ணியிருக்காரு. ஆனால் இது ஒரு ஃபஸ்ட்டு வீடியோ. ஆனால் ஃபஸ்ட்டு வீடியோலேயே நல்லா பண்ணியிருக்காரு.
great.
அதனால வேண்டி சொல்கிறேன் இல்லையா, பார்த்தீங்களா?
ப்ரோமோலே வந்து தெரியுது எவ்வளோ எவ்வளோ ஆமாம்மா எவ்வளோ எவ்வளோ எஃபர்ட் இருக்கு அப்படிங்கிறது வந்து தெரிய வருது.
Super super.
Super. Rahman சாரோட ஒரு பாண்ட், அந்த ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் ரொம்ப நாள் டிராவல் பண்ணிட்டு இருக்கீங்க இல்லையா? ஸோ அதை பத்தி பேசலாம்.
நான் வந்து அவருடைய அவருக்கு நான் ஃப்ரெண்டெல்லாம் கிடையாது. நான் அவருக்கு ஒரு வேலை செய்கிற ஒன்றில் பத்தாவது ஒரு ஆள்.
ம் ம்
அப்போ ஆனால் அவர் என்னை எப்படி மதிப்பார்னா, நான் அவர்கிட்ட ரொம்ப அன்பாக உண்மையாக நான் இருக்கிறேன். இத்தனை வருஷமாக நான் யார்கிட்டையுமே இருந்ததில்லை அந்த மாதிரி.
ம் ம் ம்
நான் அவர்கிட்ட மட்டும் அந்த டச் வுட், நான் அவர்கிட்ட வந்து என்ன க மன கஷ்டமாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் சரி, இவ்வளோ பெரிய இமெயில் அனுப்புவேன் அவருக்கு.
அப்படியா?
நான் அனுப்புவேன், வெக்கத்தை விட்டு சொல்கிறேன், நான் அனுப்புவேன். அவர்கிட்ட தான் நான் சொல்லுவேன். அவர்கிட்ட சொன்னால் அவர் அது இதுவரை இக்னோர் பண்ணதே கிடையாது.
ஃபுல்லாக ரீட் பண்ணி ஆன்சர்.
ஆமாம், நான் இப்போ பிக் பாஸ் போயிட்டு வந்தேன், வாழ்க்கை மாறிடும்னு நினச்சேன். அது நான் பண்ண பெரிய தப்பாக கூட நினைக்கிறேன். ஏன்னா சி அந்த இருக்குது.
ஓ, அந்த ரெக்ரெட் இருக்குங்களா?
ஏன்னா என் மேலே ஒரு அபிப்பிராயம் இருக்குல்ல, ஒரு பெரிய ஆர்டிஸ்ட் ரேப்பர், அதுக்கு வீட்டுக்குள்ளே போனால் ஓ இவர் இது எதுக்கு வந்தார் இதுக்குள்ளே அப்படின்னு ஒன்று இருக்கும்ல.
Okay okay.
அதுக்கப்புறம் வந்து இவரை தானே இவர் அப்படிம்பா. ஆனால் நான் நூற்றி ரெண்டு நாள் இருந்தேன்.
ம் ம்
அண்ட் சொல்கிறவங்களும் மோசம். நான் வந்து ஃபுல் எபிசோட் பார்த்தேன், சூப்பராக விளாண்டுருக்கேன் நான், வேறு லெவலில்.
ம் ம் ஆமா ஆமா, seriously seriously.
நான் நானாதான். அதனால வேண்டி இந்த புலம்பல் கிளம்பல்லாம் சொல்கிறலாம், அதெல்லாம் எல்லாரும் புலம்புவானுங்க, எல்லாரும் குறை பேசுவாங்க, எல்லாரும் புறம் பேசுவாங்க, எல்லாரும் சந்தோஷப்படுவாங்க, எல்லாரும் சண்டை போடுவாங்க. இதுதான் வாழ்க்கை. நம்ம போலியாக இருக்குல்ல. அப்படி இருக்கும்போது நான் வெளியே வந்து எதிர்பார்த்தது வேறு, ஆனால் நடந்தது வேறு.
ம்
எனக்கு எட்டு மாதம் வேலையே இல்லை. நான் சென்னையில், ஆமாம், நான் ராம், என் பிக் பாஸ் வீட்டில் ராம்னு ஃப்ரெண்டு ஒருத்தர் இருந்தார்.
after Bigg Boss. Okay.
அவர் இப்போ வரைக்கும் நான் நல்ல ஃப்ரெண்டு தான். அவன் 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 வீட்டில் தான் இருந்தேன் நான்.
ம்
ஏழு மாதம் இருந்தேன். அவனு எனக்கு ஒரு கடவுள் மாதிரி. அவனுக்கு ஏழு மாதம் நான் வீட்டில் இருந்தேன். அவங்க அம்மா அப்பா எனக்கு கடவுள் மாதிரி. ஏழு மாதம் எனக்கு வேலை இல்லை.
ம்
பிக் பாஸில் வந்துருச்சு காசு வச்சுருக்கேன், அது என்ன பண்ணுறதுன்னு தெரில, முழிச்சிட்டு உட்காந்துட்ருக்கேன். யார்கிட்ட போய் கேட்குறேன்னு தெரில. ரஹ்மான் சாருக்கு மெசேஜ் பண்ணேன், சார் இந்த மாதிரி எனக்கு ஒர்க் வேணும், எதாவது சொல்லுங்கள் அப்படின்னு. ஓகே அப்படின்னு ரிப்ளை பண்ணார். ஒரே மாதத்தில் நான் வீடு வேறு வீடு மாறினேன். என் வாழ்க்கையிலே மொத மொத நான் பண்ண என்னோடய யூரோப் ட்ரிப் எனக்கு அவர் கொடுத்தார். அவரோட நான் ஃபுல்லாக Europe trip Europe Europe trip வாழ்க்கையில் நான் germany, ஸ்விஸ்ஸு, பாரிஸ் எல்லாம் மொத மொத நான் பார்க்குறேன்.
Europe trip. Okay okay okay. Live concert கான்சர்ட்க்கு.
லைவ் கான்சர்ட்டு மொத மொத நான் பார்க்குறேன்.
ஓகே.
எனக்கு சில எதிர்ப்புகள் இருக்குது. ஏன்னா நான் இலங்கையை சேர்ந்தவன், நான் அங்கே இருக்கிறேன்.
ம் ம்
அங்கே இருக்கிற சகோதர இல்லை மக்களும் நாங்கள் சேர்ந்து வாழ வேண்டிய சூழ்நிலை.
நிறைய பொலிட்டிக்கல் ரீதியாக நாங்கள் பாதிக்கப்பட்டிருக்கோம். ஆனால் அது நம்மளால் பேச முடியாது.
ம். ம், ம், ம்.
அதனால சில நம்ம ஈழ சகோதரர்கள் வந்து சில பேர் வந்து நம்மளை வந்து வேறு விதமாக நினைக்கிறாங்க. ஸோ அவங்களாம் எதிர்த்தப்போ சில பேர் எதிர்த்தாங்க. அப்பயும் ரஹ்மான் சார் நான் கூட்டி போனார். எந்த தைரியத்தில் கூட்டி போனார் கூட்டி போனார். நான் அவ்வளோ என்ஜாய் பண்ணேன். ஒரு பிரச்சனை எனக்கு இருக்குல்ல. எல்லா தமிழ் மக்களும் நல்லா பார்த்துக்கிட்டாங்க. எனக்கு ஒரு பெரிய எக்ஸ்பீரியன்ஸ் கொடுத்தாரு. லண்டனுக்கு போனவர் கூட, அதுக்கப்புறம் சிங்கப்பூர், மலேசியா, அபுதாபி எல்லா இடத்துலையும் ட்ராவல் பண்ணி பண்ணேன்.
ம், ம்.
சி எல்லாரும் சொல்கிறாங்க, நீ வந்து நீ ஒரு ஆர்டிஸ்ட்னா இப்போ சொல்லுவாங்க, நம்ம வந்து இன்னொரு ஆர்டிஸ்ட் ஷோக்கு போய் பண்ண மாட்டோம், நாங்கள் தனியாக தான் பண்ணோம். அப்படி இல்லை, எனக்கு இது வந்து ஒரு கிஃப்ட்டு. ரஹ்மான் சார் பக்கத்தில் நிற்கிறதே எனக்கு ஒரு பெரிய ஒரு கொடுப்பனை. அப்போ நான் அவர் கூட இருக்கணும்ல. ஸோ அவ்வளோ ட்ராவல் பண்ணியிருக்கேன். இப்போ எனக்கு திடீர்னு அவர் வீட்டுக்கு போகணுன்னா கூட நான் போகலாம்.
ம், ம், ம்.
ஆனால் நான் எதுவும் போனதில்லை, அப்படி கேட்காம போனதில்லை.
ம், ம்.
போகலாம், போயிட்டு ஸ்டூடியோவில் அங்கே இருக்கவங்களாம் பேசலாம். எல்லோரும் என்ன நல்லா மதிக்கிறாங்க. ஸோ ரஹ்மான் சாரோட ஒர்க் பண்ணது வந்து எனக்கு கிட்டத்தட்ட எட்டு பாட்டு பாடியிருக்கேன். அதில் இந்த மகுடி மட்டும்தான் அவுட் ஷைன் பயங்கரமாக பண்ணிச்சு. அப்புறம் ஷோக்காலி பண்ணிச்சு.
சோக்காலி. தள்ளி போகாதேல வர்ற அந்த இது வருது.
தள்ளி போகாது அந்த பாட்டு,
அப்போ கார ஆட்டக்காரன் என்ன பண்ண நானே என்னோட ரிங்டோனாவே ரொம்ப நாள் வச்சிருந்தேன் முதல்ல.
அது ஃபுல்லாக. ஆமாம், அந்த பாட்டு ஃபுல்லாக அந்த பாட்டுடைய இது சொல்கிறேன். எனக்கு ரஹ்மான் சார் வந்து ஒரு நாள் டூ தௌசண்ட் அண்ட் ஃபோர்டீனில் எனக்கு ஃபோன் பண்ணுறாரு ரஹ்மான் சார்.
ஓகே. ம்.
நான் காலையில் ஒரு ஒரு பத்து மணி இருக்கும்.
ம்.
நான் அப்போ தான் சாப்பிட உட்காடுறேன். It's a good Friday, நல்ல ஃப்ரைடே அன்றைக்கி. கால் பண்ணிட்டு பன்னெண்டு மணி மூணு மூணு மணி சாரி ஆல்மோஸ்ட் மூணு மணி.
ம், ம், ம்.
அப்போ ஃபோன் பண்ணி ஏதோ சொல்கிறாங்க, என்கிட்ட சொன்னாங்க, hey I have a song for you, I send it, you do it அப்படின்னாரு.
ஓகே. ஆ.
அந்த பாட்டு பீட் அமிச்சோன்னு எனக்கு ஃபஸ்ட்டு மைண்டில் வந்து லில் வெயின் ஒரு ஆர்டிஸ்ட், லில் வெயின் ஒரு ரேப்பர், சரியா?
ஆ, ஆ, ஓகே. ம், ம்.
அவர் ரொம்ப ஸ்கூக்கியாக பாடுவார் மாதிரியா.
ம், ம்.
ஸோ அதை ஒரு இன்ஸ்பிரேஷன் எடுத்துகிட்டு எழுதினேன். எனக்கு உடனே வேணும் அப்படின்னாரு.
ம்.
மூணு ஹவர் உட்காந்து கட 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 கடன்னு அந்த பாட்டை நம்ம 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 நை நானா நை நானா ஹோய் ஹோய் அந்த அந்த ஃபுல் ஹுக் எழுதிட்டு அது நான் தான் பாடினேன்.
ஓகே. ம்.
ஃபுல் பாட்டை எழுதிட்டேன். எழுதிட்டு அனுப்பினோன்னா within five minutes he call me. He said, hey wait, someone wants to talk to you. கொடுத்தா மணிரத்னம் சார்.
Oh my God.
ஆமாம், ஹாய், it's very nice.
<laughs>
இது நான் இது ரெண்டாவது தடவை பேசுகிறேன். மணிரத்னம் சார் கடல் டைம்லேயே பார்த்துட்டேன்.
ஓகே.
அவர் கீழே உட்காந்துட்டேன், நான் அப்படியே பார்த்துட்டு இருக்கேன், மெய் மறந்து போயிட்டு. அவர் நினச்சிட்டா நான் சீன் போடுறேன்னு நினச்சிட்டு நான் அவர் ரசிச்சிட்டு இருக்கேன்.
<laughs>
அதுக்கப்புறம் என்னாச்சு, ஃபோ ஃபோன் அங்கே பேசினாரு, சூப்பராக இருக்குது அப்படின்னாரு. அவ்வளோதான். அதை இன்னும் சூப்பராக எழுதி கொடுத்தோன்னா அந்த பாட்டு வந்து ஓ காதல் கண்மணி இன்ட்ரோவாக வருது அந்த பாட்டு.
வாவ்! ஆமா, ஆமா.
அது பயங்கர ஒரு ப்ளஸ் பாயிண்ட். நான் என்ன பண்ணிட்டேன், ஒரு காலகட்டத்தில் வந்து நமக்கு தமிழ் சினிமாவில் வந்து தெரில, அது காப்பிரைட்ஸ் எடுத்துக்கிறாங்க, ரைட்டு. நம்ம இண்டிபெண்ட்டாக பண்ணுவோம் தான் டூ தௌசண்ட் சிக்ஸ்டீனில் ரேப் மிஷின்ஸ் ஒரு கம்பெனி ஓப்பன் பண்ணி அது வெடிச்சிச்சு.
ம். ஆ. ஆமா, ஆமா.
அது இப்போ ரேப் மிஷின்ஸ் மறுபடியும் நம்ம இந்த மூடிட்டு போவோம் வீடியோ மூலமாக கொண்டு வரோம்.
இந்த இதுல இருந்து இத பார்த்தேன். நான் பார்த்தேன், பார்த்தேன்.
ஆமாம், ரமன் சருக்கும் இமெயில் பண்ணேன், பாட்டை ரொம்ப பிடிச்சி அவர் நைஸ்ன்னு போட்டார்.
ஓ கேட்டாங்களா? முடின்னு போய் கேட்டாங்களா?
ஆ கேட்டப்பா அப்போ இப்போ ஒரு இவங்களை ஒரு அப்போ அப்பான்னு கேட்டிருக்கேன்.
வாவ்! ஓகே. ம்.
நானாக போய் பார்த்துடலாம், இவங்க கூட்டி போகணுன்னா நம்ம முறையாக தானே போ.
ம். கண்டிப்பா, கண்டிப்பா, கண்டிப்பா. டெஃபினட்டா.
ஸோ போகிற அன்றைக்கி இவங்களை கூட்டி போயிட்டு I want to introduce him introduce him to sir and அவருடைய பிளெஸ்ஸிங் நமக்கு வேணும்.
கண்டிப்பா. டெஃபினட்டா சார்.
அண்டு எங்களுக்கு வந்து காலையில் நாங்கள் வெள்ளனே எந்திரிச்சிருவோம், ஏர்லி மார்னிங் எந்திரிச்சிருவோம், ஒரு ஏழு மணிக்கெலாம் எந்திரிச்சிருவோம்.
எந்திரிச்சதுலேருந்து நைட்டு வெளில படுத்துருவோம், பத்து பதினொன்றுக்குலாம் படுத்துருவோம். அது வரைக்கும் நாங்கள் பேசிகிட்டே இருப்போம், இதை பற்றி தான் பேசிகிட்டே இருப்போம்.
ம்.
நடுவில் மோலிஷ் வருவாப்புல, அவர் ஃப்ரெண்ட், அவர் அதை பற்றி பேசுவாங்க.
ம்.
வீட்டுக்கு வரவங்கலாம் பேசிக்கிட்டு இருப்பாங்க. அண்டு வரவங்கள்ட்ட வந்து சில பேர் நாங்கள் போட்டு காமிப்போம், ஆச்சு அந்த வீடியோ பாருங்கள் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு அவங்களாம் பார்த்துட்டு அவங்க யோசிக்கிறாங்க, ஏன் இப்படி இவ்வளோ எஃபர்ட் போட்டு இது ஓடுமா? நாங்கள் என்ன சொன்னது ஓடுறதுக்கு செய்யல, இப்படி ஒருத்தன் பண்ணான்டா, ஒருத்தன் இருந்தான், இப்படி ஒருத்தன் பண்ணான், நாளைக்கு நம்ம இது மாதிரி ஒருத்தன் பண்ணணும் அப்படிங்கிறது. ஸோ அந்த இடத்துல நான் பிஎம்ஆருக்கு நான் உண்மையிலேயே I'm grateful to B M R.
Thank you, thank you.
ஏன்னா ஹார்ட்ஃபுல்லாக எந்த விதமான ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் உன்னதமாக உண்மையாக ஒர்க் பண்ணியிருக்காரு. அதே மாதிரி தான் இந்த தம்பியும். எல்லாரும் வந்து இப்போ நான் ப்ரோமோக்கு ஏதாச்சும் சொன்னேன்னா அடுத்த நிமிஷம் பண்ணிடுவாப்புல. வெயிட் பண்ணுற, ஆனால் சீரியஸாக நான் சொல்லலைன்னா அதை டைம் எடுத்துப்பார். தம்பி எனக்கு இது இப்போ வேணும்னா உடனே பண்ணிடுவாங்க. ஸோ அந்த அளவுக்கு அந்த ஆர்வம் இருக்கிற வரைக்கும் நம்ம ஓடிக்கிட்டே இருக்கு. இதுதான் இந்த மியூசிக் வீடியோ தான் நிறைய பேருக்கு நம்பிக்கை கொண்டு வந்து சேர்க்க போகுது. ஏன்னா இப்போது தொட்டதுக்கெல்லாம் காசு.
உண்மை.
ஒரு வீடியோ எடுக்க போனால் மூணு லட்சம் நாலு லட்சம் கேட்குறாங்க. இப்போ இருக்கிற யங் பாய்ஸுக்கு அவ்வளோ காசு இல்லை.
மினிமம். இல்ல.
ஒரு லேபிள் கொடுத்தா பண்ணலாம், லேபிள் கொடுக்கலன்னா அவங்க எங்கே போவாங்க? அப்போது இந்த பர்டிகுலர் மியூசிக் வீடியோ வந்து ஒரு மிகப்பெரிய முன்னுதாரணம். நிறைய கலைஞர்களுக்கு இது ஒரு பெரிய ஒரு பிளாட்ஃபார்மாக இருக்கும். ஸோ இந்த ஏஐ வீடியோவில் வந்து ஒரு கிட்டத்தட்ட த்ரீ ஹண்ட்ரட் கிளிப்ஸ் யூஸ் பண்ணியிருக்காரு. ஒரு கிளிப் வந்து ஃபைவ் செகண்ட்ஸ்க்கு மேலே ஜென்ரேட் பண்ண முடியாது.
Okay.
Three seconds to five seconds. அதுவும் சில வீடியோலாம் பண்ணும்போது கை இப்படி ஓடிரும், பாஞ்சிருவான், குது, இதெல்லாம் பக்காவாக பிளான் பண்ணி பக்காவாக கட் பண்ணி ரெடி பண்ணணும்.
ஆமா.
அப்போ அதுக்கு எவ்வளோ டைம் வேணும்? ஏஐயில் ஜென்ரேட் பண்ணி அப்லோட் பண்ணுறது வேறு, ஆனால் அதை எடிட்டும் பண்ணணும், அதுக்கு விஎஃப்எக்ஸும் பண்ணணும், நிறைய விஷயங்கள் ப பண்ண வேண்டியது இருக்குது.
ஆ.
ப்ளஸ் ப்ரோமோ ஒரு பக்கம் வந்து was doing sounds for the songs, effects எல்லாரும் ஒர்க் பண்ணியிருக்காங்களே.
ம்.
ஸோ இது வந்து என்ன, எதுக்காக இந்த ஏஐ வீடியோ செஞ்சேன்னா, ஏஐங்கிறது வந்து இப்போ வந்து சில தவறான விஷயங்களுக்கு பயன்படுத்துகிறாங்க, இல்லாத ஒரு விஷயத்தை இருக்குன்னு காமிக்கிறாங்க.
ம். ம். காமிக்கிறாங்க. உண்மை.
அப்படி இல்லாமல் இதை எப்படி முழுசாக பாசிட்டிவாக ஒரு விஷயத்தை நம்ம செய்ய முடியும் அப்படிங்கிறதுக்காக எங்களுக்கு தெரிஞ்சது மியூசிக்.
ம்.
அதை எடுத்து ஒரு மியூசிக் வீடியோவில் இதே வீடியோ நம்ம ஆக்சுவலி ஷூட் பண்ண போனால் கிட்டத்தட்ட ஒன்றரை கோடி ரூபா ரெண்டு கோடிக்கு மேலே ஆகும். நாங்கள் யூஸ் பண்ண ஐடியா ஆயிரம் புள்ளி நடந்து வருது என் பின்னுக்கு, கனவுல கூட நினச்சி பார்த்துருக்க மாட்டேன்.
ஓகே. ஓ!
ஏஐயில் நான் வாரேன் ஐயா மாதிரி யார் பண்ணுவா?
<laughs>
அப்போது இது ஏஐயில் ப்ராம்ப்ட் பண்ணி கரெக்டாக ஃபீட் பண்ணி நம்மளுடைய முகத்தை த்ரீ ஹண்ட்ரட் சிக்ஸ்டி டிகிரியில் ஃபோட்டோஸ் எடுத்து ட்ரெயின் பண்ணி வீடியோ மட்டும் இல்லாமல் இதுக்கு டப்பும் பண்ணி இவ்வளோ வேலை நாங்கள் பண்ணியிருக்கோம்.
ஓ!
இது வேலை அதிகம், ஆனால் மிக மலிவான விலையில் நம்ம செய்யலாம் இதை. ஸோ இது வந்து எதுக்கு ஒரு இதுனா மேன் பவர் ரிசோர்ஸும் கரெக்டான தன் நம்பிக்கையான ஒரு டீமும் இருந்தால் பண்ண முடியும்.
ஓகே ஓகே இருந்துச்சுன்னா
இது வந்து நிறைய யங்ஸ்டர்ஸுக்கு பயப்படாமல் நீங்கள் இது மேலே இறங்கலாம் அப்படின்னு காட்டுறதுக்காக இந்த இப்போ இருக்க ரேப் ஆர்டிஸ்ட்கெல்லாம் க்ரீன் ஸ்க்ரீன் ஷூட் பண்ணி கூட ஏஐயில் பண்ண என்னமெல்லாம் பண்ணலாம், அண்ட் சீப் அண்ட் பெஸ்ட்டாகவும் பண்ணலாம்.
ம் ம் ம்
இது ஒரு உதாரணமாக இருக்கணும்.
Best best. ஆமா, நீங்க சொல்ற மாதிரி நிறைய இப்போ ஐடியாஸ் இருக்கு, டேலண்ட்ஸ் இருக்கு. ஆனா அதை எக்ஸ்போஸ் பண்றதுக்கான அந்த பிளாட்ஃபார்ம் மட்டும் கிடைக்க மாட்டேங்குது. பே மணி மணி மட்டும் இருக்க மாட்டேங்குது. ப்ரொடக்ஷனா ஒர்க் பண்றதுக்கு யாரும் உங்க கொடுக்கறதுக்கு ரெடியா.
எங்களுக்கும் அதே நிலமை தான். இப்போ நான் அந்த வீடியோ செஞ்சிட்டோம், பயங்கரம் பண்ண, நாளைக்கு யூடியூப்பில் போடுவோம், உட்காந்து எல்லோரும் உட்காந்து மாடு மாதிரி ப்ரொமோட் பண்ணுவோம்.
ஆ ஆ ஆ
அதுக்கப்புறம் ஓரமாக போய் உட்காந்துக்கிட்டு கவலைப்படாமல் இருக்க முடியும். எல்லாரும் கவலைப்படுவாங்க, ஏ பாசிட்டிவ்ட அடித்து போன்ற அடுத்த முடியாது.
கண்டிப்பா, ஆஃப் கோர்ஸ்.
ஏன்னா இவ்வளோ உழைப்பு போட்டிருக்கோம், அது ஓடாததுக்கு காரணம் அதை மார்க்கெட் பண்ணுறதுக்கான முதலீடு நம்மகிட்ட கிடையாது.
ஆமா ஆமா ஆமா. ம் ம் ம்.
அஞ்சு லட்சம், ஆறு லட்சம், பத்து லட்சம், இருபது லட்சம் வரைக்கும் யூஸ் பண்ணுறாங்க மார்க்கெட்டிங்க்கு. நம்மகிட்ட அந்த காசு இல்லை.
இல்ல.
அப்போ நம்ம எதை நம்பி போடுறோம்? எது எவனாச்சும் ஒருத்தன் பார்த்து நம்மளை பார்த்துட மாட்டார், யாராச்சும் ஒருத்தன் பார்த்து ஒரு ஆக்டரை பார்த்து ஷேர் பண்ண மாட்டாங்களா?
ஆ ஆ.
ஒரு பெரிய நடிகர்கள் பார்த்து நம்மளை அடே இவ்வளோ தூரம் பண்ணியிருக்காங்க இந்த பசங்களுக்கு இப்படி இதை பண்ணுவோன்னு பண்ணுவோம் அப்படி நினப்பாங்கங்கிற ஒரு நம்பிக்கையில தான் நம்ம போட்டுட்ருக்கோம். அவ்வளோதான் இதோடைய முழு அர்த்தமே.
Great, super. ஒரு ஃபியூ லைன்ஸ் அதை பத்தி பாடிட்டு போயிடலாமா? மூடின்னு போ. யா.
அது எப்படி போனால், புறா பறக்க விடு, சமாதானம் பேசு, சப்போர்ட்டாக புழிஞ்சு கொடுத்து சும்மா சில்லு பண்ண சொல்லு, ரெஸ்பெக்ட் ஆனி டாக், க்ரீட்டிங்ஸ் பண்ண வாக், இல்லைனா உன்னதான் சோஷியல் மீடியாவில் வச்சு செஞ்சிருவான் ப்ரோ. ஹோ மம்மி பேரு காலி, டேடி பேரு காலி, ஆண்டி பேரு காலி, சுடு காட்டுல பறக்கும் ஆவி, தண்ணி குடி பாய், காத்துல விடு காய், புது புது பாட்டு கேளு மாய், பிடிக்கலைன்னா சிறு கனவுகள் பல நினைவுகள் சரித்திரம் இங்கு படைத்திரு நாங்கள் விளையாடும் இந்த உரையாடும். கவிதால தான் மறந்துட்டேன்.
உரையாடும் இந்த கவிதாளங்களும் தடைகளாகத்தான் இருக்கிறது.
தடைகள் இருக்கிறதா, தடைகள் இருக்கிறதா, ஐயய்யய்யய்ய இப்படிலாம் பாடினா உங்களுக்கு பிடிக்காது இல்லை. தெருவில் நான் துண்டை கட்டிக்கின்னு ஸ்னீக்கர்ஸை மாட்டின்னு சும்மா நடந்தால தெருவில் போல மாறி விடு இந்த ஊருக்குள்ள சாமி ஏடிக்கடா வேடிக்கை பார், சின்ன பதாஸ் ட்ரெண்டிங் போஸ், தின்னுங்க போஸ் தின்னுங்க தோஸ், எலுமிச்சம் புளியட்டா புளியை கரைச்சி ஊத்துட்டுமா, பாலிடிக்ஸ் அது வேணாம் ப்ரோ, ஒய்த்த கலக்கும் பாயாசம், ஏன்னா அது பாய்சன் ப்ரோ, முடிச்சு விட்டு போயிடுவான் ப்ரோ, உன் மண்டை மேலே நான் கல்லை தூக்கி போட்டு தக்காளி சட்னி பண்ணட்டுமா, ஒத்த ரூபா கூட வைக்க முடியாது, உன் டே நெத்தியை டேமேஜ் செஞ்சிருவான். புதுசாக எழுதுறோம்ல, ஞாபகம் புதுசாக எழுதுறோம்ல.
பயங்கரம்.
Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.